வணக்கம். நாங்கள் இணைஞ்சிருக்கிறது இலங்கை உள்ளூராட்சி மன்றங்களின் பாயிண்ட் ஆஃப் வியூ நிகழ்வில். ஸோ இன்றைய காலப்பகுதியில் அதிகமாக ட்ரெண்டாக பேசப்படுற ஒரு விஷயம்தான் உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல். ஸோ இந்த தேர்தலை நோக்கமாக வச்சு நாங்கள் இந்த காலங்களில் அரசியல் தலைவர்கள்டையும் அதே மாதிரி இந்த உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களோடையும் நாங்கள் ஒரு சில பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். ஸோ அதண்ட இன்றைய நாள் இந்த பேச்சுவார்த்தையோட எங்களோட இணைஞ்சிருக்கிறவர் தான் ராஜா கண்ணு கிதீஸ்வரன். இவர் ஹங்குரங்கத்த பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு வேட்பாளராக இருக்கிறார். ஸோ வணக்கம் கிதீஸ்வரன்.
வணக்கம் சார்.
ஸோ உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்கள் சொன்ன மாதிரியே தான் அங்குராங்கத்த பிரதேச சபையில், அங்குராங்கத்த பிரதேச சபை ருக்கூட் பிரதேசத்தில் ஈஸ்ட்லண்டுங்கிற ஒரு சின்ன கிராமத்திலேருந்து வந்திருக்கேன் நான். என்னுடைய ஆரம்ப கல்வி வந்து எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய மாருதி தமிழ் மகா அப்படி மகா வித்தியாலயம்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய பாடசாலை. அதில் நான் ஆரம்ப கல்வியை படிச்சிருந்து அதுக்கு பிறகு உயர்கல்விக்காக கலகா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மத்திய கல்லூரியில் என்னுடைய உயர்கல்வியை படித்தேன். அதுக்கு பிறகு என்னுடைய ஏ லெவல் முடிஞ்சதுக்கு பிறகு தொடர்ந்து ஏ லெவல் டைமில் வந்து நான் கொஞ்சம் படிக்கிறதுக்கு சி சில கஷ்டப்பட்டேன்னு சொன்னால், என்னோடய ஊர்லேருந்து ராமகிருஷ்ணா கலகா இருக்கிற அந்த தூரம் வந்து ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அதுக்கு கூட. அப்போ அதுலேருந்து நம்ம ஊரில் இருந்து போகிறதுக்கான ஒரு போக்குவரத்து வசதிகள் எதுவுமே இல்லை. நான் வந்து ராம ஊர் ருக்கூட்லேருந்து ஹேவாயிட்ட வந்து ஹேவாயிட்டிலேருந்து கலகா போகணும். அதுதான் என்னோட டெய்லி ரூட்டிங். காலையில் மூன்று மணிக்கு நான் வீட்டில் எழும்பி, அதுக்கு பிறகு மூணு மணிக்கு எழும்பி டவுனுக்கு வர்றதுக்கு டூ ஹவர்ஸ் ஆயிரும். ஏழு கிலோமீட்டர்ஸ் தூரம் நடந்து தான் வரணும். இப்போ நடந்து வரும்போது டவுனுக்கு வரும்போது ஏவேட்டை டவுனுக்கு வரும்போது ஃபைவ் க்ளோஸ் ஆகி ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் ஆயிரும். அதிலிருந்து ராமகிருஷ்ணா ஸ்கூல் போகும்போது செவன் தேர்ட்டி ஆயிரும் காலையில். இப்போ அந்த ரூட்டிங் வந்து காலை டெய்லி அந்த ரூட்டிங்காக தான் இருக்கும். அதுக்கு போய் ராமகிருஷ்ணாவில் படிச்சுட்டு திரும்ப ஈவினிங் கிளாஸஸ் எல்லாம் முடிய ஃபைவ் ஓ கிளாக் நான் ஸ்டார்ட் பண்ணினா திரும்ப அதே ரூட்டிங்கில் செவன் ஓ கிளாக் ஏவேட்டை நகரத்துக்கு வந்து அதுலேருந்து திரும்ப செவன் கிலோமீட்டர்ஸ் நடந்து நம்ம ஊருக்கு வரணும். அந்த ஒரு பின்புலத்தில் உயர்தரம் வரைக்கும் நான் படித்தேன். உயர்தரத்துக்கு அப்புறம் எங்களோட பின்தங்கிய கிராமம், எங்களோட ஊர் வந்து ரொம்பவே பின்தங்கிய கிராமமாக இருந்தனால எனக்கு உயர்தரத்துக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான வழிகாட்டலை எனக்கு வழங்குறதுக்கான எந்த ஒரு யாருமே இருக்கலை. அந்த வழிகாட்டல் இல்லாதனால என்னோட என்னுடைய கல்வி வந்து உயர்தரத்தோடு மட்டுப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலை, வறுமை, மலையகம்னு சொன்னாலே தெரியுமே, எல்லாமே வறுமை, கஷ்டம். ஓ லெவல் வரைக்கும் படிக்கிறதே பெரிய விஷயம். அந்த வகையில் என்னோடய பெற்றோர் என்னை ஏ லெவல் வரைக்கும் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் குடும்ப சுமை, குடும்ப கஷ்டம் காரணமாக தொழில் வாய்ப்பை நோக்கி நரக நகரத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை. அது நகரம் அப்படியே நரகமாக மாறிடுச்சு வாழ்க்கை வாழ்க்கையில்.
எப்படி இன்னும் அந்த சூழ்நிலைகள் இன்னும் மலையகத்தில் நீடிச்சிட்டு இருக்கா? இதே மாதிரி இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களா? படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் இன்னும் இதே மாதிரி நிலைமைகளில் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இன்னும் பல பேர் இருக்காங்க. இன்னும் பல பேர் படிக்கணுங்கிற ஆர்வத்தோடு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வறுமை படி அந்த தே வறுமைக்கும் வறுமையிலும் பார்க்க அந்த சரியான ஒரு வழிகாட்டல் இல்லை. அந்த ஒவ்வொருத்தவங்க வந்து கிரேட் நைன் வரைக்கும் வராங்க. அந்த கிரேட் நைனுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போ கேட்டால் சொல்கிறாங்க குடும்ப சுமை. இப்போ நான் சொல்கிற மாதிரி குடும்ப சுமை குடும்ப சுமை இருந்தாலும் கூட இப்போ வேறு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பிரதேசங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப சுமை இருந்தாலும் கூட அதையும் தாண்டி கல்வியில் முன்னேறுறாங்க. கல்வியில் மட்டும் இல்லாமல் கல்வியை கல்வியில் மட்டும் இல்லாமல் வேறு வேறு செயல் திட்டங்கள் செயற்பாடுகளில் வந்து முன்னேறுறாங்க. அந்த ஒரு வழிகாட்டலை வந்து நம்மள மலையகத்தில் இல்லை, அறவே மலையகத்தில் அப்படி ஒரு வழிகாட்டல் வழிகாட்டக்கூடிய நபர்களுமோ அல்லது வழிகாட்டலுமோ இல்லாத ஒரு நாளாக தான் என்ன மாதிரியும் இல்லை, என்னையை விட இன்னும் பல பேர் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறவங்களும் வேலை வாய்ப்புக்காக வேண்டி நரக நகரத்துக்கு வந்து தங்களோட வாழ்க்கையவே நரகமாக மாக்கி மாற்றிக்கிறாங்க.
ஓகே கிரீஸ்வரன், இப்போ பொதுவாக இப்போ நாங்கள் பார்க்குற மலையகத்தில் வந்து அரசியல் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. யாரை பார்த்தாலும் எங்களுக்கு வந்து எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் எல்லாமே வந்து சொல்கிறாங்க, செய்கிறாங்க. மக்களை வந்து நிறைய ஏமாத்துறாங்க. பல பிரச்சனைகள் இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மலையகத்தில் வந்து இன்னுமே மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சா அப்படின்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. எந்த இடத்துக்கு போனாலும் மலையக மக்கள் ஏதாவது ஒரு பொது இடங்களில் கூட பின்தங்கி தன்னை ஒரு எனக்கு முகம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஸோ இது மலையக அரசியல் காரணம்னு சொல்லப்படுது. இந்த நிறைய பின்புலங்கள் இருக்குதா சொல்லப்படுது. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மலையக அரசியல் பற்றி ஒரு பொதுவான உங்களுடைய பார்வை எப்படி, என்ன மாதிரியான மாற்றங்கள் வரணும்? அதே மாதிரி அந்த கேள்வியோடையே நான் இதே சேர்த்து கேட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் அரசியல் இறங்குறதுக்கு எது காரணமாக அமைஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்டால் உங்களுடைய பதில் எப்படி இருக்கும்?
உண்மையிலே மலையகத்து மலையகத்தில் வந்து இப்போ ஒரு சங்கிலி மாதிரி ஒன்றோட ஒன்று தொடர்பாக இருக்குது. இப்போ சொன்னால் மலையகத்தில் போக்குவரத்து பிரச்சனை, வீட்டு வசதிகள் பிரச்சனைகள், அப்படி ஒவ்வொன்றுனா எடுத்துகிட்டு போனோம்னு சொன்னால் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோட தொடர்பு தொடர்பில் இருக்கிறதுனால தான் மலையம் இன்னும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறதா நான் யோசிக்கிறேன். உதாரணம் சொன்னால் போக்குவரத்து பிரச்சனையினால் சரியான நேரத்துக்கு குறிப்பிட்ட இடங்களுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அதே மாதிரி வைத்திய வசதிகள், வைத்தியசாலைக்கு உத உதாரணமாக நான் எங்களோட கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம் நாங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஹொஸ்பி திரு முச்சக்கர வண்டியில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற சந்தர்ப்பத்திலே ஒரு கர்ப்பிணி தாய் பிரசவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து அது வந்து நான் அனுபவிக்கிறேன், நான் தான் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறேன். அந்த ஒரு சம்ப சந்தர்ப்பமும் மலையகத்தில் நடந்திருக்கு. இப்போ தான் இந்த மாதிரியான இப்போ மலையக அரசியல்வாதிகள் வந்து அரசியல் மலையக அரசியல் எப்படி இருக்குன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் மலையகத்துக்கு இப்போ இருநூறு வருட பழமை வரலாறை கொண்டது தான் நம்மளோட மலையகம்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய குடியிருப்பாக இருக்கக்கூட அதுவும் இருநூறு வருடம் பழமை வாய்ந்தது தானே. இப்போ கொழும்புலையும் இல்லை நக நகரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடையுமே டென் வருஷம் பத்து வருஷத்துக்கு ஒருக்கா பதினஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ரினோவேஷன் செய்கிறாங்க. அப்படி ஒரு ரினோவேஷன் செய்கிற அந்த சந்தர்ப்பத்தில் இந்த நவீன யுகத்தில் ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்சரலை வச்சு கட்டப்பட்ட இந்த வீடுகள் வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ரினோவேஷன் செய்யும்போது இருநூறு வருஷமாக அதே லயன் காம்பராக்களில் வாழக்கூடிய நம்மளுடைய மக்கள் அவங்க என்ன மாதிரியான ஒரு சூ சூழ்நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறது மலையக அரசியல்வாதிக்கு அநேகமாக தெரியும். இது தெரியாமல அவங்க அவ்வளோ பேத்துக்கு தெரியும். இதை வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, தீர்த்து வைக்கிறாங்களே. இதை வச்சு கொண்டு தான் அவங்களோட அரசியலை வந்து இதை வச்சுக்கிட்டே அவங்களோட அரசியலை வந்து இது பண்ணுறாங்க, நோக்கிக்கிட்டு போ கொண்டுக்கிட்டு முன்னகர்த்துறாங்க. இதைத்தான் அவங்க மெயினாக எந்த ஒரு இதுவுமே பாருங்கன்னா இப்போ ஒரு மலையகத்துக்குள்ள வந்து கொங்கிரீட் போடுறாங்க. அது எப்படி கொங்கிரீட் போடுறாங்கன்னு சொன்னால், இந்த பக்கம் ஒரு பகுதி, அந்த பக்கம் ஒரு பகுதி, நடுவில் விட்டுறாங்க கொங்கிரீட்டை. ஏன்னு சொன்னால் அது அதுலேயும் இருந்தும் ஒரு அரசியல் லாபத்தை தான் தேட பார்க்குறாங்க. அந்த ரோட்டு இன்னும் அப்படியே தான் இருக்கணும், உங்களுக்கு இன்னும் உடஞ்சி தான் இருக்கணும், அப்போ தான் நீங்கள் எங்ககிட்ட வருவீங்க அப்படிங்கிறது தான் உங்களோட அரசியல் நோக்கமே தவிர உங்களுக்கு நல்லா செஞ்சு கொடு. நீங்கள் ஒரு ஒரு இப்போ மலை இப்போ இலங்கையில் சுதந்திரம் அடைஞ்சு எழுபது வருஷம், இப்போ மலையகத்தில் அநேகமாக ஒரு இப்போ குறிப்பிட்ட சில கட்சிகள் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மலையகத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் ஒரு கிராமத்துக்கு ஒரு கோடி ரூபாய் ரூபாய் நிதி ஒதுக்கி ஒரு வேலை திட்டங்களை செஞ்சிருந்தால் கூட அந்த கிராமத்துக்கான வேலை திட்டங்கள் எல்லாமே முடிஞ்சிருக்கும். அதுக்கு என்ன மாதிரி ஒருத்தர் அரசியலுக்கு வரையும் தேவையில்லை. அந்த குறிப்பு ஒரு தலைமைத்துவம் தங்களை மலையக தலை பிரதிநிதிகள் என்று காட்டிக்கிட்டு வேலை செய்கிறவங்க சரியான முறையில் மலையகத்துக்கான வேலைகளை செய்திருந்தால் யாருமே அவங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க போகிறதும் இல்லை. இப்போ என்னோட அரசியல் நோக்கம், அரசியல் கூட வர்றதுக்கான ஒரு நோக்கமும் நாம் முக்கியமாக அதுதான். என்ன சொன்னால், இவ நம்ம நம்ம இருக்க நான் இருக்கக்கூடிய கிராமத்தில் இப்போ வந்து தொழில்நுட்பம்ங்கிற ரீதியில் விண் விண்வெளியில் இருந்த இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸை பத்திரமா பூமிக்கு கொண்டு வர்றதுலேருந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் மருத்துவத்துறையில் பல்வேறு விசித்திரங்கள் நடக்கிற வரைக்கும் தொழில்நுட்பம் வளர்ஞ்சி வளர்ச்சி அடைஞ்சு வந்துருக்கிற இந்த நேரத்தில் மலையகத்தில் நீங்கள் வேணுமா கேட்டு பாருங்கள் எல்லார்ட்டையும், மலையகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் யுவதிகளும் செல்ஃபோன் எடுத்துக்கிட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க கவரேஜ் தேடி. இது ஒரு முக்கியமான மலையகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இன்னும் அந்த ரோட்டு பிரச்சனை, குடியிருப்பு பிரச்சனைகளை தீர்க்காமல் தீர்த்து வைக்காமல் இருக்கிறதோட நம்மளோட இந்த மலையகத்துக்கு தேவையான ஒரு ஒரு சிறிய ஒரு தொழில்நுட்ப வசதி தொழில்நுட்ப வசதி இந்த ஒரு டெலிஃபோனுக்கான கவரேஜ் எடுத்துக்கிறதுக்கு கூட முடியாது இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த பொய்யான வாக்குறுதிகள் வந்து அது எல்லா எல்லா அரசியலும், அது இலங்கை அரசியல் வந்து அப்படியே மலையக இது இந்திய அரசியலை ஃபோட்டோகாப்பி பண்ணி தான் அங்கே பண்ணுறாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமே இல்லை. அது மலைய குறிப்பாக தமிழ் மலையக அரசியல் வந்து இந்திய அரசியல் எப்படியோ அதோட சாயம் சா அதோட ஃபோட்டோகாப்பி தான் மலையக அரசியலாக இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இன்னும் அந்த குடும்ப அரசியல், ஒரு சமூக ரீதியான அரசியல். இப்போ அப்பா இறந்துட்டா புள்ள புள்ள பிள்ளைக்கு அப்புறம் அதில் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் அரசியலுக்கு வரணும். நான் சொல்கிறேன், அரசியலுங்கிறது வந்து மக்களுக்கு தானே சேவை செய்யணும், அவங்க குடும்பத்துக்கு சேவை செய்கிறது இல்லையே. இப்போ நாங்கள் இருக்க என்னோடய ஆதங்கம், எனது வாய் தடுமாறுது பேச்செல்லாம் சொன்னால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ இருக்குது. பட் அதை வந்து என்னால் சரியான முறையில் அவுட்புட் பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ இருக்குது, நிறையா இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாங்களாம் அனுபவ ரீதியாக அடிபட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் அடிபட்டு பார்த்து பழகி அரசியலுக்கு அரசியல் இது அரசியலில் வந்து ஒரு நம்ம நம்ம வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு வழி நம்ம தேடிக்கிட்டு இருக்கும்போது இதில் அரசியலையும் சரி கொஞ்சம் பயன்படுத்திக்குவோமே அப்படின்ற நோக்கத்தில் மலையகத்துக்கான முன்னேற்றம் எம்மிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நான் அந்த அரசியலில் வந்து அரசியலில் இறங்கியிருக்கு.
மலையகத்தில் உள்ள மக்களுடைய மனப்பாங்கு சம்பந்தமாக நம்ம எப்படியான எதிர்பார்ப்புகளை எதிர்பார்க்கலாம் எதிர்காலங்களில், இல்லாட்டி என்ன மாதிரியான மனப்பாங்கு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மலையக அரசியல் மாறணும், அதே மாதிரி அரசியல் தலைவர்கள் மாறணும், இல்லாட்டி கட்சிகள் மாறணும், ஆட்சி மாறணும், இந்த முறைகள் மாறணுங்கிற மாதிரி மலையக மக்களுடைய மனப்பாங்கு சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ பெரும்பாலும் மலையக மனப்பாங்கு, மலையக மக்களுடைய மனப்பாங்கை எடுத்துக்கிட்டால் மலையகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்போ தெளிவடைஞ்சிட்டாங்க. பெரும்பாலும் நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் இளைஞர்கள் தெளிவான சிந்தனையில் இருக்காங்க. மலையகத்துக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம என்னத்தை செய்யக்கூடாதுன்ற அந்த சிந் தெளிவான சிந்தனையில் நம்முடைய இளைஞர்கள் இருக்காங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மலையகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது வயதுக்கும் மேற்பட்டோர் இருக்கிறவங்க, அவர்களை நான் குறை சொல்லலை. அவர்கள் வந்து இன்னும் அந்த இந்தியாவில் திராவிட அரசியல் சொல்லி அந்த ஒரு கட்சியை பிடிச்சிட்டு இருக்கிற அந்த ஒரே மாதிரியான கோட்பாடில் இன்னும் இருக்கிறாங்க. இது நான் நேர் நேற்று கேட்டது, இன்னும் அந்த யானை யானைக்கு தான் ஓட்டு போடுவோம், உதாரணத்துக்கு ஒரு சின்னம் எடுத்துக்கிட்டால் அதுக்கு தான் ஓடுவோம். அவங்களுக்கு வந்து பழகி அது வந்து அவங்கள வந்து மாற்ற முடியாது. அதுக்கே போட்டு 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 பழகிடுச்சு. அவருக்கு அவருக்கு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க அது பழகிடுச்சு, அவங்கள வந்து அதுலேருந்து எடுக்க முடியலை அவங்கள. அவங்களுக்கான இது மலையக மக்கள்கிட்ட ஒரு மாற்றத்தை எடுத்துக்கணும் எடுக்கணுமா இருந்தால் அரசியல் சம்மந்தமாகவும் அவங்களுக்கு மலையகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னே முதல் அவங்களுக்கு நம்ம வழங்கப்படுத்தணும். தெளிவான ஒரு தெளிவூட்டல் அவங்களுக்கு வழங்கணும். இந்த பிரச்சனை தான் அவங்க எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு சரியாக தெரியலை. இப்போ குறிப்பாக மலையகத்தில் இருக்கக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் இருக்க பிரதே பிரதேசத்தில் வந்து நிறைய பேர் இருக்கிற கட்சி எல்லாத்துலேயும் ஓட்டு கேட்குறாங்க. இப்போ நான் குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை கூப்பிட்டு கேட்கும்போது ஒருத்தரை கூப்பிட்டு கேட்குறேன், ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னார், ஓட்டை உடைக்கணும். நான் சொன்னேன், ஓட்டை உடைச்சி என்ன செய்ய போகிறீங்க? அவர் சொல்ல ஓட்டை உடைக்கிறதுனால அவர் சொல்கிறாரு ஓட்டை உடைச்சி ஆட்சியை மாற்ற போகிறார். இந்த பிரதேச சபையில் ஓட்டை உடைச்சி அவர் ஆட்சியை மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா? அவருக்கு அந்த அளவு அந்த அளவில் ஒரு தெளிவு இல்லாத ஒரு நிலைமையில தான் மலையக மக்களை வந்து அரசியல்வாதிகள் வச்சுருக்காங்க. இன்னும் மலையக மக்கள் அப்படி இல்லை, அரசியல்வாதிகள் இன்னும் அந்த அளவில் மலையக மக்கள் தெளியக்கூடாது அப்படின்றத அவங்களுக்குள்ள அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதனால தான் இன்னும் மலையாள அரசியல்வாதிகள் என்ன செய்கிறாங்க தெரியுமா? இந்தியாவிலேருந்து நடிகைகளை கூட்டிகிட்டு வந்து ஆட வச்சு பாட வச்சு அதுதான் அரசியல்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரோட்டில் டவுனில் அரசியல் மலைய அரசியல்வாதிகள் மக்களோடு சேர்ந்து ஆடி, இந்த நம்ம தலைவன் வந்து நம்மளோடய சேர்ந்து ஆடுறான்டா, இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த அடிமையாக அதுக்குள்ளேயே நம்மளை வச்சுருக்காங்க பாருங்களேன். இதைத்தான் இன்னும் மலையக மக்கள் அரசியலை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் இருந்து நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டால், அவங்களுக்கு நம்ம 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 இளைஞர்கள் நம்ம வந்து அவங்களுக்கு நம்மளோட பெற்றோர்கள் மலையகத்தில் இருக்க நம்ம பெற்றோர்களுக்கு சரியான ஒரு அரசியல்னா என்னங்கிற ஒரு தெரிவூட்டலை வழங்கணும். நம்மளுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னு சொல்லி அவங்களே இப்போ பார்த்து அரசியல்னு எடுத்துக்கிட்டால் மலையகத்தில் பெரும்பாலும் பெரும்பாலுமே ஒரு கோ ஒரு மீட்டிங்க்கு போவாங்க, ஒரு குறிப்பிட்ட கட்சியிலேருந்து ரெண்டு ஸ்பீக்கர் வாங்கிட்டு வருவாங்க. கோயிலுக்கு தேவையான அந்த மரண டென்ட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க, ஊரில் மலையகத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த டென்ட்டை வாங்கிட்டு வருவாங்க. அதை கொடுத்து அதை கொடுத்தாலே அவங்களுக்கு ஏதோ கோடிக்கணக்கில் அவங்க வேலை திட்டங்களை முடித்த மாதிரி அவங்க பின்னாலே போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது மலை நம்மளுக்கு தேவை என்ன, சரியான தேவை என்ன அப்படிங்கிறது தெரியலை. மலையத்துக்கு உண்மையிலே சரியான தேவை என்னன்னா முறையான கல்வி. நீ சிறு வயசுலேருந்து சின்ன வயசுலேருந்து சரியான கல்வியை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவன் சரியாக வளர்ந்து மலையத்தை மாற்றிடுவாங்க. சரியான ஒரு கல்வியை நம்ம கொடுத்துட்டோம்னா அதுதான் மலையத்துக்கு முதலாவது தேவை, சரியான கல்வி. கல்வியை நம்ம சும்மா எடுத்து பார்த்தோம்னா கொழும்புல வெளி பிரதேசங்களில் நகர நகர நகர்ப்புற பிரதேசங்களில் கல்வின்னு சொன்னால் பாடத்திட்டங்களில் வர கல்வி மட்டும் இல்லை, அங்கே பா பாடத்திட்டங்களுக்கு சம்மந்தம் இல்லாத நிறைய செயற்பாடுகள் இருக்குது. மலையகத்தில் எங்கேயாவது அப்படி ஒரு செயற்பாடுகள் இருக்குதா? குறிப்பாக பின்தங்கிய பிரதேசங்களில் ஒன்றுமே இல்லை. ஒரு ஆரம்ப கல்வி இருக்கிறதே ஒரு ஒரு பெரிய விஷயந்தான் மலையகத்தில். அதாவது ஆரம்ப கல்வின்னு சொல்கிறது ஆண்டு ஒன்று தொடக்கம் ஐந்து வரை. ஆனால் கொழும்புலாம் வந்து கொழும்புல நகர்ப்புற பிரதேசங்களில் வந்து நேசரி நேசரி அநேகமாக நான் நினைக்கிற மலையகத்தில் நேசரி, நான் இருக்கிற பகுதிகளெலாம் நேசரி ஒன்று இருக்கிறதே கேள்விப்பட்டதில்லை. இப்போ அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம நேசரியிலேருந்தே ஒரு க மலையகத்து தொடர்பான இளைஞர்களுக்கு கல்வி அறிவை சரியாக கொடுத்துக்கிட்டு வந்தோம்னு சொன்னால் மலையகம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு நிலையை எட்டிடும்.
ஓகே, ஸோ இப்படி நம்ம எடுத்த மாதிரி தான் இப்போ காலநிலை மாற்றங்கள்னால நிறைய மாற்றங்கள் நடக்குது. அதே மாதிரி இப்போ பொதுவாக மலையகத்தை பொறுத்தவரையில் வந்து தேயிலை உற்பத்தி வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விடயங்களில் எதிர்கால பொருளாதாரத்தில் வந்து ம இப்போ நிறையவே தேயிலை உற்பத்தின்ற மார்க்கெட் வந்து குறைஞ்சிருக்கிறதா தான் பேசப்படுது. அதோடு சேர்த்து இன்னும் சில புதிய விஷயங்களை நம்ம இன்னும் என்ன மாதிரியான விடயங்களை இந்த உள்ளூராட்சி மன்றங்கள், அதாவது இந்த பிரதேச சபைகளாக இருக்கலாம், நகர சபை, மாநகர சபைகள் மலையகத்தை சார்ந்து இன்னும் எதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அப்படி நான் இன்னும் கொஞ்சம் மெருகூட்டி கேட்டனா இருந்தால், முத முதல்ல உள்ளூராட்சி மன்றங்கள் இந்தந்த மூணு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் போயிட்டீங்க, நீங்கள் ஆட்சி எடுத்துட்டீங்களா இருந்தால் இந்த மூணு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரதானமாக சொல்லப்படக்கூடிய ஒரு மூணு விஷயத்தை நம்ம பேசுவோம்.
இப்போ மலையகத்தை பொறுத்த வரைக்குமே மலையகத்தில் வந்து தேயிலை பயிர்ச்செய்கை அது அதை பேஸ் பண்ணி தான் மலையகம்னாலே இருக்குது. இப்போ குறிப்பாக மலையகத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாமே தேயிலையில் வேலை செய்யக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தொழில் கல்விகளை தொழில் கல்வியை வந்து மலையகத்தில் மலைய இளைஞர்களுக்கிடையும் சரி தொழில் கல்வியை முத வழங்கணும். ம இது தேயிலையையும் தாண்டி தொழில் இருக்குது. அப்போ படிக்காதவங்களும் படி கல்வி அறிவு இல்லாதவங்களும் அவங்களுக்கு தேயிலை தான் இதுன்னு இல்லாமல், ஏன்னா தேயிலை வந்து இப்போ வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. வீழ்ச்சி அடைஞ்சு வருதுன்னு சொன்னால் அதுக்கு வேற ஒரு புறம்பான ஒரு காரணம் இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த அளவில் அரசியலை ஆராய்ஞ்சி பழகி பார்க்குற அளவு நம்ம இன்னும் அந்த அளவுக்கு அரசியலுக்குள்ளே நுழையல, அது வேற ஒரு காரணம் இருக்குது. நம்ம தேயிலையே சார்ந்து இருக்காமல் வேறு தொழில் கல்விகளை வழங்கணும். இளைஞர்களுக்கு இளைஞர் யுவதிகளுக்கு தேவையான தொழில் கல்விகளை வழங்கணும்.
சுயதொழில் முயற்சிகளை வழங்கணும். சுயதொழில் முயற்சிகள் அவங்களுக்கான இப்போ நிறைய வேலை வேலை திட்டங்கள் இருக்குது. மற்றது சுயதொழில் வ சுயதொழில் வேலை வாய்ப்புகளை வழங்கும்போது மலையகத்தில் கொஞ்சம் நவீன பயப்படுத்தப்பட்ட, அதாவது ஃப்ரீ வைஃபை அந்த மாதிரி செயல் திட்டங்களை வழங்கலாம். அதே மாதிரி மலையகத்தில் வந்து இலவசமான கருத்தர கருத்தரங்கள், இப்போ தொழில் ஒரு தொழில் வந்து ஒருத்தர் செய்கிறாரா இருந்தால், உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு ஒரு காளான் செய்கையை வந்து ஒருத்தர் செய்வாராக இருந்தால் அவர் செய்யும் அது அதை வந்து உள்ளூராட்சி சபை அவர் வந்து அப்ளை பண்ணும்போதே அவருக்கான அந்த அறிவை வழங்கணும், அவருக்கான ஒரு செயல் திட்டத்தை வழங்கணும். அந்த மாதிரி ஒரு செயல் திட்டங்களை செஞ்சால் தான் உள்ளூராட்சி சபையும் முன்னேறும், இங்கிட்ட மலையகமும் முன்னேறும். அது மாதிரி நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது மலையகத்தில் போய். நம்ம தேயிலை இப்போ நான் சொன்னால் காளான் செய்கை அது மட்டும் இல்லை, மலையகத்தில் பெரும்பாலும் சுற்றுலாத்துறை சுற்றுலாத்துறையில் மலையகம் வந்து பெரிய ஒரு அளவில் முன்னேறலாம். ஏன்னா என்ன என்னோட அறிவு கேட்டுன மாதிரி ம சுற்றுலாத்துறையில் எமது பிரதேசத்தில் இப்போ நான் இருக்கக்கூடிய அங்குராங்கத்தை அங்குராங்கத்தை பிரதேசம் ஈஸ்ட்லேண்ட் ஈஸ்ட்லேண்ட் வந்து ஒரு சுற்றுலா வலயமாக மாற்றுறதுக்கு நாங்கள் முயற்சிகளை செஞ்சு கொடுக்கோம். அது அந்த மாதிரி நிறைய பிரதேசங்கள் இருக்குது. அதிலிருந்து பண்ணை வளர்ப்பு பண்ணை வளர்ப்பு அது வந்து தொழில்நுட்ப ரீதியில் நம்ம முன்ன மாதிரி பில்லறுத்து அப்படி போட்டுங்கிறது அது கொஞ்சம் டெக்னாலஜியோடு சேர்ந்த மாதிரியான ஒரு அபிவிருத்தியை நோக்கி நம்ம செல்லலாம். டெக்னாலஜி நம்ம நம்ம பண்ணை வளர்க்குறோம்னு சொன்னால் அதுக்கான செயல் திட்டங்களை நம்ம உள்ளூராட்சி மன்றங்கள் வந்து வழங்கணும். உள்ளூராட்சியில் இருக்கக்கூடிய அதுதான் அரசியல்னு சொல்கிறது, அதுதான் அவங்களுடைய கடமை. உள்ளூராட்சி சபை இப்போ நம்ம ஒரு ஒரு ப்ரொபோசலை கொண்டு போகிறோம், இப்படி தான் நம்மளுக்கு வேலை செய்யணுமா இருந்தால் அந்த ப்ரொஸ் ப்ரொபோசலை பார்த்து அது அதுக்கான வேலை திட்டங்களை நம்ம செய்யும்போது நம்மளுக்கு இருந்து அவங்க ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். அதுக்கான நம்ம செயல் திட்டங்கள், செயலமர்வுகள், கருத்தரங்குகள் மூலமாக ஒரு தெளிவூட்டலை வழங்கணும். அது மாதிரி இல்லாமல் இப்போ அது சூப்பர்வைஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்க்குறாங்களா, இப்போ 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 என்னுடைய நோக்கம் தான். இப்போ நம்ம ஸோ உள்ளூராட்சி சபையில் அதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு அந்த சிறு தொழில்களை வந்து கண்காணிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு இவர்களை வந்து உருவாக்கணும். அவர்கள் வந்து போயிட்டு அந்த குறிப்பிட்ட ஒரு சிறு தொழில் நடக்குதா, அந்த அவங்களுக்கு அந்த முயற்சி ஆண்மையில் நம்ம என்னென்ன அவங்களுக்கு வேறு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்புகளை கொடுக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் அந்த விளம்பர வ வசதிகளை செஞ்சு கொடுக்கணும் நம்ம அவங்களுக்கு. போக்குவரத்து தான் சொன்னேனே, ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த போக்குவரத்து செஞ்சு வசதி செஞ்சு கொடுத்துட்டா என்ன ஆகும், எல்லாம் இணைஞ்சிரும், மலையும் முன்னேறிடும்.
எல்லாமே இணைஞ்சிரும்.
அதுதான் இன்னும் அப்படியே வச்சுருக்காங்க. இதுதான் அரசியல்.
விற்கிறதுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டை உருவாக்கி கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கலாம்.
மார்க்கெட்டிங் ஒன்று செஞ்சு கொடுக்கணும். சரியா
எஸ், உண்மையாக இந்த இப்போ இந்த உள்ளூராட்சி மன்றங்களால் முடியும். உண்மையாகவே உற்பத்திகள் அதே மாதிரி இந்த ஊரில் உள்ள தொழில்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்கான பயிற்சிகள் வழங்குறதுக்கெல்லாம் உள்ளூராட்சி சட்டங்கள் இடம் இருக்குது.
இடம் இருக்குது. அதான் சொல்லுவேன்,
ஸோ அதை பயன்படுத்துகிறாங்க இல்லை இப்போ பொறுத்தவரையில் உள்ளூராட்சி மன்றங்கள் அதிகமாக. ஸோ அதெல்லாம் பயன்படுத்தினா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் யூஸ் பண்ணலாம்.
ரைட். ஸோ நீங்கள் உண்மை சப்ஜெக்டோட ரொம்ப இணைஞ்சிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி அதை நினச்சி. ஸோ அண்டு இப்போ இப்படி நம்ம எடுத்த மாதிரி இருந்தால் பெண்கள் சார்பாக என்ன மாதிரியான விடயங்களை செய்யலாம் உள்ளூராட்சி மன்றங்கள்? இப்போ இப்போ மலையகத்தை பொறுத்தவரையில் அதிகமாக வந்து பெண்கள் வந்து சில பிரச்சனைகள், அதாவது வீட்டில் கூட வன்முறைகளுக்கு ஈடுபடுத்தப்படுறாங்க, இல்லாட்டி நிறைய இடங்களில் வன்முறைகளில் ஈடுபடுத்தப்படுறதா சொல்லப்படுது. நிறைய வெளியில் வேலைகளுக்கு போகிறாங்க, வீடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க. இந்த நிலையை மாற்றலாம். மாற்றதாக இருந்தால் உள்ளூராட்சி மன்றங்கள் என்ன மாதிரியான வேலைகளை இல்லாட்டி எந்த சைடை ஃபோக்கஸ் பண்ணலாம் பெண்களுடைய அபிவிருத்திக்காக அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பெண்களோட அபிவிருத்தியும் அதே தான். நானும் பெண்களோட அபிவிருத்தியை பற்றி பேசும்போது நம்ம முக்கியமாக பெண்கள் நம்ம மலையகத்தில் எடுத்து நோக்கிக்கிட்டால் ஆண்கள் வந்து மலையகத்தில் தேயிலை தொழிலில் வேலை செய்கிறது நேரம் வந்து குறைவு, காலைல எட்டு மணிலேருந்து பன்னெண்டு வரை மணி வரைக்கும். ஆனால் பெண்கள் வேலை செய்கிற நேரம் வந்து அதிகம், காலையில் எட்டு மணிலேருந்து அன்றைக்கி நாலு மணி வரைக்கும். இப்போ அங்கேயே பெண்களுடைய முக்கியத்துவம் எவ்வளோ இருக்குது நம்மளுடைய மலையகத்தோட வளர்ச்சிக்கும் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் நாட்டினோட வளர்ச்சிக்கும் எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குதுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியுது. இப்போ இதுவும் அப்படி தான். மலை பெண்கள் வந்து எதிர்நோக்குகிற பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து சின்ன இப்போ இப்போ இருக்கிறதுல நம்ம ஸ்கூலில் இருந்தே அதுக்கான இதுகளை தேடி வர ஆரம்பிக்கிறோம். உதாரணத்துக்கு நான் சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். மலையகத்தில் இப்போ அநேகமாக கிரேட் நைன் படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க. ஏஜ் அட்டன் பண்ண பிறகு அவங்களுக்கு அந்த ஸ்கூல் போகிறதுக்குன்னு சொல்லி ஒரு கூச்ச சுபாவம் வந்துடும். அந்த இடத்துல அவங்களுடைய அவங்களோட பெஸ்ட் ஸ்டாப் அங்கே தான் அவங்களுக்கு ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு பெண்களுக்கு உடல் ரீதியாக வரக்கூடிய அந்த மாதவிடாய் பிரச்சனைகளை வந்து அதை வந்து இளைஞர்களிடத்து தவறான புரிதல் புரிதுணர்வு ஒன்று இருக்குது, தவறான ஒரு புரிதுணர்வு. அதை வந்து அதெல்லாம் வந்து ஸ்கூல் மூலியமாகவே இருக்க டீச்சர்ஸ் அதோட பேரண்ட்ஸுக்கும் அதுக்கு சரியான ஒரு கடப்பாடு இருக்குது. அது அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுக்குறது. அதோட அந்த ச பெண் பிள்ளைகளுக்கு பாடசாலை ரீதியில் ஒரு ச என்ன என்னோட மனசில் தோணுது ஒரு சரியான ஒரு சுகாதார ச பிரச்சனைகள் இருக்காங்க. ஏன்னா அவங்கள அவங்களுடைய அந்த பெண்களுக்குன்னு சொல்லி ஒரு சுகாதாரமான மலசல கூட வசதி கூட எந்த ஒரு மலையக ஸ்கூலில் இருக்குமாங்கிறது வந்து சந்தேகம். சரியான முறையில் அந்த மாதவிடாய் காலத்தில் அவங்களுக்கு தேவைப்படுற அந்த பொருட்களை வந்து எனக்கு வந்து உள்ளூராட்சி சபையின் மூலம் பாடசாலைகளை இலவசமாக வழங்கணும் அந்த அந்த பெண்களுக்கு. அது வந்து ஏன்னா அதை வாங்க முடியாத கட்டத்துலேயும் எனக்கு தெரிஞ்சு நான் ஓப்பனாக சொல்கிறேன், இன்னும் துணிகளை யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. எங்களது கிராமத்தில் இன்னும் துணிகளை யூஸ் பண்ணுற அந்த ஒரு அவல்நிலை இருக்குது. இதெல்லாம் மாற்றணும்.
எஸ், உண்மையாக பெண்கள் வந்து மலையகத்தில் நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகளை முகம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மாறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் எல்லாருக்குமே இருக்குது. உண்மையாகவே அந்த மாதிரியான அபிலாஷைகள் மாறணும் அப்படின்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம். ஸோ அடுத்ததாக இப்போ நான் உங்களுக்கு இப்படி கேட்டேனா இருந்தால், இப்போ ஒரு மலையகத்தில் இந்த மாற்றங்களோடு சேர்த்து இப்போ தொழில்நுட்ப ரீதியாக இப்போ நீங்கள் உண்மையாக வைஃபை இல்லைங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை. எல்லோரும் இப்படி ஃபோன் எடுத்துகிட்டு மேலே மலையில் கல் உச்சில எல்லாம் போயிட்டுலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது இது சார்ந்து இல்லாட்டி இதுக்கு மேலே இன்னும் என்ன மாதிரியான தொழில்நுட்ப விடயங்களை வந்து பொதுவாக இளைஞர்கள் கையில் எடுத்து வேலைகள் செய்யலாம். ஸோ அதற்கு உள்ளூராட்சி மன்றங்கள் என்ன மாதிரி தொழில்நுட்ப மாற்றங்களை ஊக்குவிக்கிறதுக்கான என்ன மாதிரியான விடயங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு நம்ம பார்த்த மாதிரி இருந்தா?
இப்போ கொண்டு வரலாம் சார். மொபைல் சர்வீசஸ், மொபைல் அதாவது வாகனத்தில் இருந்து போய்ட்டு மொபைல் தொழில்நுட்பத்தை வழங்கக்கூடிய வசதிகளை கொண்டு வரலாம். நிச்சயமாக தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தை கொண்டு வரதுக்கு முதல் தொழில்நுட்ப வசதிகளை நம்ம கொண்டு வந்துடணும் நம்ம ஊருக்கு. தொழில்நுட்ப வசதிகள் இல்லாமல் நம்ம தொழில்நுட்பத்தை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா மலையகத்தில் பெரும்பாலும் தொழில் அந்த தொழில்நுட்ப ரீதியிலான தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லாத இடம் மலையகத்தில் பெரும்பாலும் இருக்குது. நகர் நகர்ப்புறங்களை அண்டிய பிரதேசங்களில் மட்டும்தான் அந்த செல்ஃபோன் வசதிகள், அந்த செல்ஃபோனுக்கான அந்த two G three G coverage வசதிகள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம அதை பற்றி அதுக்கு முன்னோக்கி பேசுகிற விஷயங்கள் வந்து அது அதை முதல்ல நம்ம பெற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயங்களை நோக்கலாம், அது பேசலாம். அது மாத்திரம் இல்லாமல் சார், இப்போ டெக்னாலஜி வைஸ் நம்ம வேலை செய்யணுமா இருந்தால் நிறையா வேலை வாய்ப்புகளே நம்ம டெக்னாலஜி ரீதியாக எடுத்து கொடுக்கலாம். இப்போ இருக்க அதுக்கான பிளாட்ஃபார்ம்ஸ் நிறையாவே வந்திருக்கு. அந்த பிளாட்ஃபார்ம்ஸை பற்றி நம்மளுக்கு தெளிவுபடுத்தணும். அது இளைஞர்களிடையே அந்த என்னென்ன வே வா வாய்ப்புகள் இருக்குது, என்ன இப்போ நம்ம பாடசாலையிலேருந்து எல்லாத்தையுமே என்ன சொல்கிறோம், பாடசாலையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடணும். பாடசாலையிலேருந்து வெளியில் வரும்போதே வரும் முதலே அவங்களுக்கான தெளிவூட்டல்களை சரியான ஒரு இதில் வழங்கிடணும். இது வந்து உள்ளூராட்சி சபையோட பிரதான கடமையாக இருக்கணும். கிரேட் நைன் முதலாவது ஆரம்பிக்கிறது கிரேட் நைனில் வந்து சார் அந்த சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுறது இருக்குது. அந்த இடத்துல ஆரம்பிக்கணும், அந்த இடத்துல பிடிக்கணும். அந்த இடத்துல பிடிச்சி உள்ளூராட்சி சபை சரியான இந்த இடத்துல இந்த டெக்னாலஜி இந்த இடத்துல இருந்து நீங்கள் போங்க, இந்த பாத்துக்கு போங்க. இப்போ இப்போ எல்லாமே இந்த ஒரு ஒம்பது பாடத்தை பாஸ் பண்ணணும், எட்டு பாடத்தை பாஸ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி அந்த கிரேட் நைனில் சப்ஜெக்ட் சாய்ஸ் பண்ணும்போது அந்த எல்லா சேர் மாதிரி டீச்சர்ஸ் மாதிரி இப்போ சொல்லிடுறாங்க ஈஸியான சப்ஜெக்டை சாய்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற அந்த இடத்துல நம்ம வந்து நம்மளோட பாத்தை தான் தெரிவு செய்யணும். நம்ம எந்த எதை நோக்கி போகிறோங்கிறத அங்கனைக்கில் தான் தெரிவு செய்யணும். அதை வந்து இப்போ மலையகத்தில் அதுக்கான தெளிவூட்டல் யாரவே இல்லை சார். இப்போ அதான் அந்த இடத்துல அந்த தெளிவூட்டலை வழங்கணும், டீச்சர்ஸ் வழங்கணும். பெற்றோர் இப்போ டீச்சர்ஸ்க்கு டீச்சர்ஸ் பிள்ளைகளுக்கு வழங்குறதோட அந்த தொழில்நுட்பம் எப்படி எப்படி நம்ம இது பண்ண போகிறோங்கிறத பெற்றோர்களுக்கும் அந்த ஆலோசனை கருத்தரங்களை வழங்க வேண்டியது நம்மளுடைய உள்ளூராட்சி சபையோட கடமையாக இருக்கணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அது
எஸ். ஸோ பொதுவாக இப்போ நீங்கள் உள்ளூராட்சி மன்றத்துக்கு நீங்கள் தெரிவாகி ஒரு உறுப்பினராக போகணும் அப்படின்னு நாங்கள் வாழ்த்துறோம். அப்படி போன பிறகு ரைட் உங்களுக்கு என்ன மாதிரியான சவால்களை நீங்கள் ஆரம்பத்திலே எதிர்கொள்ளக்கூடிய சான்சஸ் இருக்கா? நான் போனால் இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு சேலஞ்சபிளாக இருக்கும், இதை நான் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும், இல்லாட்டி என்ன மாதிரியான சவால்கள் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சில முடிவெடுக்கிறதுக்கு தடைகளாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இப்போ அரசியலுக்கே நம்ம இப்போ அந்த ஏ லெவலுக்கு பிறகு இந்த இந்த அரசியலுக்கே புதுசுங்கிறப்போ நம்ம உள்ளூராட்சி சபை அப்படி உள்ளூராட்சி இப்போ நம்ம மேலோட்டமாக தான் ஒரு விஷயத்தை அதுக்குள்ளே போனால் தான் அதுக்குள்ளே இருக்க சவால்கள், இப்போ உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், அது உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய அந்த நிச்சயமாக நான் இன்னொன்று பதிவு பண்ணிக்கிற விரும்புகிறேன். என்ன கேட்டால் மலையக பிரதேசத்தில் பெரும்பாலும் வந்து எல்லாமே வந்து சகோதர மொழியில் அதிகமாக இருக்குது. இப்போ எனக்கும் வந்து சகோதர மொழி பேச தெரியும், சரளமாக வாசிக்க தெரியும். ஆனால் டாக்குமெண்ட்ரி பண்ணுறது அளவுக்கு நம்மளுக்கு சகோதர மொழி கல்வி அறிவு குறைவாக இருக்குது. ஆனால் இதை வந்து உள்ளூராட்சி சபை மூலமாக நம்ம இதோ ஒரு இப்போ மலையகத்தில் வந்து இந்த கல்வி அறிவையும் கொஞ்சம் வளர்க்கணும். சகோதர மொழி சார்பாக கல்வி அறிவை வந்து இது நம்மளுடைய பர்சனல் தேவைக்காக வேண்டி சரி நம்ம கண்டிப்பாக அந்த சகோதர மொழியை கற்றுக்கிற வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ எல்லாமே அங்கே சகோதர மொழியில் இருக்கும்போது நம்ம அதுக்குள்ளே போகும்போதே நம்மளுக்கு அதுவே ஒரு பெரிய தடையாக தான் அன்றைக்கில் இருக்கும்.
பெரிய தடையாக இருக்கும்.
அனி அது அதை அதை தாண்டி நம்ம அதுக்குள்ளே இருக்க சட்டத்திட்டங்களை தெரிஞ்சுக்கிறணும். அதுக்குள்ளே இனி இருப்போம் முன்னே இருந்தவங்களை இருப்பாங்களே, அப்போ அவங்க அவங்களோட இருந்து அவங்கக்கிட்ட இருக்கும்போது நம்ம புதுசாக போகிற நேரம் நம்ம எப்படியும் எந்த இடத்துலையுமே புதிதாக வருபவர்கள் அடக்கப்படுவார்கள்ன்ற ஒரு இது இருக்குது தானே. இப்போ அந்த இடத்துல அதை அடக்கிறதுக்கான அந்த இடத்துலேருந்து நம்ம என்ன மாதிரியான இதுகளை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத சொல்லி அதுக்கும் நான் நினைக்கிறேன் அதுக்கே நம்மளுக்கு ஒரு தனியாக ஒரு செமினார் போடணும், தனியாக ஒரு செமினார் போட்டு செய்யணும் போல இருக்கு நம்ம இதை ப தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஓரங்கட்டப்பட்டவர்கள் இல்லாட்டி ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொதுவாக எந்த ஒரு இடத்துலையும் மார்ஜினலைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக மலையக பிரதேசமே இல்லாட்டி மலையக மக்களே ஓரங்கட்டப்பட்ட மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாருடைய இதுவுமே. இப்போ நாங்கள் முதல்ல பேசினது அதே மாதிரி இதில் இதிலேருந்து இவங்களை முன்னுக்கு கொண்டு வரணும். ஸோ இது வந்து ஒரு பெரிய மாற்றம் அப்படி ஒன்று ஏற்படணும் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்புகளோட நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு போகிறோம். உள்ளூராட்சி மன்றங்கள் சம்மேளனம் அப்படிங்கிற ரீதியில் நாங்களும் நிறைய திறன் அபிவிருத்தி வேலைகளை செஞ்சுட்டு போகிறோம். அந்த பிரதேசத்தில் உள்ள பிரதேச சபைகள் எல்லாம் நிறைய வேலை திட்டங்களை நாங்கள் இப்போ ஆரம்பித்து செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்னும் உங்களை மாதிரியான இளைஞர்கள் உள்வாங்கப்படுறதுல நாங்கள் ரொம்ப ச ஹாப்பியாகிறோம். ஸோ அது ஏன்னா நாங்கள் உங்களோட சேர்ந்து வேலை செய்கிற நேரம் இந்த மாதிரி புதிய நோக்கங்களோடு இருக்கிறவங்க உள்ளூராட்சி மன்றங்களில் வந்து வேலை செய்யும் பொழுது இன்னும் இலகுவாக இருக்க போகுது நமக்கு அந்த பயணம் வந்து. ஸோ இது ஒரு நல்ல விஷயமாக அமைய போகுது. அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகளோடு நான் உங்கள்கிட்ட இப்படி ஒரு கேள்வி ஒன்று கேட்டால், நீங்கள் போய் இதுவரையும் நீங்கள் உள்ளூராட்சி மன்றம் ஒன்று இதெல்லாம் செய்யலாமே, ஏன் இதை செய்யாமல் இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இதை செய்யவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் நான் போனோன்னே இதை தான் நான் செய்வேன், இதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது?
இப்போ தோட்ட தோட்டப்புறங்கள்லேருந்து வாக்குகளை உள்ளூராட்சி சபைக்கு பெற்றுக்கிறாங்க. ஆனால் தோட்டப்புறங்களுக்கு வேலை உள்ளூராட்சி சபையில் வந்து வேலைகள் செய்கிறது இல்லை. இப்போ தோட்டப்புறங்களில் வேலை செய்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருந்தாலும் கூட அது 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 வந்து சரியான முறையில் தோட்டப்புறங்களுக்கான வேலைகளை வந்து செய்கிறதில்லை. இப்போ நம்ம முத போனால் அந்த அதில் இருக்கக்கூடிய சட்ட குறைபாடுகள் என்ன அப்படிங்கிறத என்னோட அளவுலேருந்து அது அடுத்து இருக்கக்கூடிய அடுத்த பெரிய இலக்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு விளங்கப்படுத்தி அது தோட்டப்புறங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வேலைகளை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நான் என்னுடைய முயற்சியை நான் மேற்கொள்வேன்.
ரைட். அதாவது தோட்டத்தில் அதில் ஒரு பகுதி மட்டும் மாற்றினாங்க, தோட்டத்தில் வேலை செய்யலாம். ஆனால் தோட்டத்தை முகாமையாளர் இல்லாட்டி அந்த கம்பெனிகிட்ட அப்ரூவ் எடுத்து தான் வேலை செய்யணும்.
எப்போ தான் வேலை செய்ய முடியும்.
அப்படி இருந்தாலுமே வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்து. ஃபுல்லாகவே மாறணும், மக்களுக்கும் அந்த காசு செலவழியணும். Right, okay. So நான் உங்கள்கிட்ட கடைசியாக ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். உங்களுடைய லீடர்ஷிப் ஸ்டைலை ஒரு வார்த்தையிலையோ ரெண்டு வார்த்தையிலையோ நீங்கள் எப்படி அதை சொல்லலாம்?
மலையகத்தில் மலையகத்தில் நான் அவ்வளோ பிரச்சனையும் இருந்து அனுபவித்து அதிலிருந்து வந்திருக்கேன். அதனால் வேண்டி மலையக மக்களுடைய தேவை என்ன, விருப்பம் என்ன அப்படிங்கிறத அனுபவ வாயிலாக உணர்ந்து அவர்களுக்கான சரியான வேலை திட்டத்தை தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது என்னோடய கடமையாக இருக்கும். அனுபவ அனுபவ வாயிலாக அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோத்தையும் அனுபவித்தன் அனுபவித்தவன் அப்படின்ற ரீதியில் எனக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஓகே கிதீஸ்வரன், உண்மையாக நீங்கள் ரொம்ப தொலைவில் இருந்து வந்து எங்களோட இன்றைக்கி நீங்கள் இணைஞ்சு கொண்டீங்க. ஸோ அதற்கு எங்களுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you
ஸோ எங்களுடைய வாழ்த்துக்கள். வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அங்குரங்கத்த பிரதேச சபையின் தேர்தலில் நீங்கள் போட்டியிட்டு நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சந்திப்போம். உள்ளூராட்சி மன்றத்தோடு நாங்கள் தொடர்ந்து வேலை செய்கிற ஒரு நிறுவனத்தை நிறுவனமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் உங்களை அங்கே சந்திக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
thank you thanks.
நன்றி உங்களுக்கு.